ஹாய் வாங்க. வடப்பு வடக்குப்பட்டிக்காரரு ராமசாமி, எப்பல வந்த? சென்னையில் எந்த ஏரியா சிஸ்? நான் சென்னையில் வந்து சென்னை சென்னை வேளச்சேரி. எனக்கு மிகவும் பிடித்த உணவு பஜ்ஜியா? எனக்கு வந்து மெதுவடை பிடிக்கும்பா. போண்டா மாதிரி கொடுப்பாங்க பெருசாக, உள்ளார வந்து அந்த உளுந்தில் செய்வாங்கள்ல, பெருசாக இருக்கும் வடை, மா மெது வடை மாதிரி இருக்க போண்டா. அதில் சட்னி ஊற்றி வாங்கிட்டு வருவார் ஆஃபீஸ்லேருந்து எங்கள் வீட்டுக்காரர். சமோசா இது நாங்கள் எல்லாம் நாலு பேர் சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பா சாப்பிட்டு பாருங்கள். நலம் நலம் அறிய ஆவல். வாங்க மோகனண்ணா, எங்கே ஆளை காணோம், உங்களை பார்க்கவே முடியல. ஹாய் அக்கா, சென்னை கிளைமேட்டு கிளியரா? ஒரே குளிர் அடிக்குது ராஜா, காது வலி எனக்கு ரொம்ப. சிஸ்டர், நம்ம ஹஸ்பண்ட் கூட கேள்வி கேட்கறது இல்லை, ஆனால் நம்ம நிலைமைய பார்த்தீங்களா? ஆமாம் சிஸ்மா, விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பேசுகிற முன்னாடி பார்க்க முடியல சிஸ்மா. வடக்குப்பட்டி ராமசாமி ஊ ஆய் வாங்க அக்கா, நான் லவ் பண்ணுறேன், ஆனால் புள்ள தான் கிடைக்கல. ஏ லவ்வெல்லாம் பண்ணாத, லவ் பண்ணினா அதுக்கு சுற்றுறதுக்கு செலவு பண்ணுறதுக்கு துட்டு வேணும், நீ வேற. அதனால் அழகாக வேலை படித்தோமா, வேலைக்கு போனோமா, சம்பாரிச்சோமா, அழகாக ஒரு பொண்ணை பார்த்து வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணு, நல்லா சேர்த்து வை, சம்பாரிச்சு வை, அதுதான் முக்கியம். ஊதாரித்தனமாக செலவு பண்ணிடாத. கோவில்பட்டிலேருந்து ஜிஜி மோகனண்ணா வாங்கண்ணா, ரெண்டு நாள் ஆளை காணுமேண்ணா. மோகனண்ணா வணக்கம் சொல்கிறாங்க ரூபாமா. சாரி, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் வரேன். ஓகேம்மா, பாய்மா. எனக்கு பிரியாணி அக்கா. உனக்கு இல்லாதடா தம்பி. கணபதி வாங்க வாங்க, எங்கே ஆளை காணோம் நேற்று? வெல்கம்யா, எப்படியா இருக்கிற? ஹாய் ஆண்டி வாங்க. மனோஜ் அங்கிள் லைக் போட்டுட்டேன், தேங்க்யூப்பா. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க? நான் வந்து இப்போ தான் லேண்ட் ஆகி அப்படியே அமெரிக்கா யூஎஸ்லேருந்து. அங்கே ரொம்ப ஸ்னோவாக இருக்குதுன்னு சொன்னாங்க டிசம்பர்லாம். அதனால் அங்கே கிளைமேட் செட் ஆகாது, அப்படியே சென்னை வந்துட்டேன். பா பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே அப்படின்னு trending time pass. Thank you, thank you so much. Manoj, ஏன் மெசேஜ் டெலிட் பண்ணுற ராஜா? அது உள்ள போண்டா அக்கா, அது உளுந்து போண்டா. ஆமாம் ஆமாம், நல்லா பெருசாக இருக்கும்டா, மாமா பெருசாக வாங்கிட்டு வருவார். Same same puppy same. லைவை கட் பண்ணும்போது ஆன்லைன் வருவது உண்டு. அது அதை நிறைய பேர் அப்படி தான் லைவ் கட் பண்ணும்போது கரெக்டாக வருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு சேனலுக்காக போகிறாங்கல்ல, எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும்ல. பஜ்ஜி பச்சை பயிறு போண்டா பிடிக்குமா? டெல்மி அக்கா. ஓ, பச்சை பயிரில் நான் தோசை சாப்பிட்ருக்கேன்டா தம்பி. பசங்களுக்கு தோசை சுட்டு தருவேன். நான் இது சாப்பிட்டதில்ல, ட்ரை பண்ணுறேன். ஹாய்ப்பா ராகுல், ஹாய் சிஸ்டர்மா, என்ன ஒரு சிரிப்பு.
ஏன் புரிஞ்சிச்சு உங்கள் mind voice. I think I catch up. Which is the first capital of Tamil Nadu? நீங்கள் தான் சொல்லணும். Capital of the sorry capital of Tamil Nadu. Question கேட்டவங்க தான் இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து டூ கே கிட்ஸ் பிள்ளைங்களா இல்லை, நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ஸ்னா. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கால் எடுத்து வைக்கிறோம். அதனால் நீங்கள் கொஸ்டின் கேட்டு நீங்களே தான் பதில் சொல்லணும். இதுதான் ட்ரெண்டிங். அக்கா பாய் பாய் பாலாஜி. நால்கோ பிள்ளைங்க சோ சிக்கோ சிடிஎம். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்களா? ஆமாம் ஆமாப்பா, நான் இங்கே சென்னையில் தான்ப்பா இருக்கேன். ஃபீவர் அக்கா டூ டேஸாக அதான் வர முடியல, இப்போ வந்தேன். ஓகேப்பா, ஃபீவரெல்லாம் அது உடம்பெல்லாம் பார்த்துக்கணும். அப்புறமேலு தான் லைவு. அக்கா நல்ல பிள்ளையா உங்கள் வீட்டில் பாருங்கள், படித்த பிள்ளையா கல்யாணம் பண்ணிக்கிறோம். அண்ணன் எங்கள் அம்மா தான் என்ன சென்னையில் பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. அப்படியா? லைக் போட்டாச்சு, thank you Ganapathi அவர்களே. அக் அக்கா ஒய்ஃபு அப்படியா விக்னேஸ்வரம்? நேரில் வா, லைவ்ல சொல்ல முடியாது, நேரலையில் சொல்ல முடியாது, நேரில் சொல்லலாம். சூப்பராக உனக்கு விளக்குறேன் வா. விளக்கமாறு எடுத்து விளக்கணுன்னா விளக்கமாத்துக்கு பட்டு கொஞ்சம் கேட்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால உனக்கு விளக்கி விடுறேன் சரியா? பூபதி ராஜா ஹாய்ப்பா, வாங்க வணக்கம். துபாய் துபாய் மெயின் ரோடு, குறுக்கு குறுக்கு சந்து துபாய். ஞானவேலு காமெடி எல்லாம் பண்ணுறீங்க போங்களேன். First capital of Tamil Nadu Gudalur. ஏய் செம்ம செம்ம, பார் பார். ம் நான் மலேசியாவில் இருக்கிறேன். பாய் பாய், கால் கேர்ள் ஃபோன் பண்ணுது, அதனால் நாளைக்கு சந்திப்போம். ஓகேப்பா ராஜா, நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், அழகாக தான் இருக்கீங்க, சுமாரான ஃபிகர் அப்படி தான் சொல்கிறீங்க.